Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நாமக்கல் கவிஞர் பற்றினா அடுத்த ஒரு 10 ப்ரீவியஸ் கொஷின் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாரதியார் பற்றினா 55 கொஷின் பார்த்துட்டோம், பாரதிதாசன் பற்றினா 56 கொஷின் பார்த்துட்டோம், நாமக்கல் கவிஞர் பற்றி 10 கொஷின் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஒரு 10 கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட திருக்குறள் சீரிஸும் போயிட்டுருக்கு, அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். வேணுங்கிறவங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கோம்னா, ரெகுலராக லைவ்ல தமிழ் டெஸ்ட் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வந்து இருக்குங்க. டெய்லி ஒரு 20 கொஷினோ இல்லை 25 கொஷினோ வந்து பாட வாரியாக, ஆறாம் வகுப்பில் இந்த இயலுக்கு இவ்வளோ கொஷின், அடுத்து இவ்வளோ கொஷின், அந்த மாதிரி வந்து பாட வாரியாக லைவ் டெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் இருக்குது. ஓகே, கொடுக்கலாம் அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துருவோமா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என கூறியவர் வந்து யாருங்க? ஸோ இது ஆல்ரெடி நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னவர் யாருங்க? ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கன் பிள்ளை. அடுத்தது தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். இப்போ தான் பார்த்தோம், அதுக்குள்ளே ரிப்பீட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சரி, அடுத்தது பொறுத்துக. ஸோ இதெல்லாம் வந்து யாரோடதுங்கிறத என்ன பண்ண போகிறோம், நம்ம பொருத்தி சொல்ல போகிறோம். ஸோ வந்து வசன நடை கை வந்த வள்ளலார். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து யாருங்க? ஆறுமுக நாவலர். அடுத்தது புதுநெறி கண்ட புலவருங்கிறது ராமலிங்க அடிகள். அடுத்தது தைரியநாதர் அப்படிங்கிறது வீரமா முனிவர். அடுத்தது காந்திய கவிஞருங்கிறது நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த நாமக்கல் கவிஞருங்கிறது மட்டும் தெரிஞ்சிருந்தா கூட இந்த ஆப்ஷன் ஏ தான் கரெக்டுங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், பிக் பண்ணியிருக்கலாம். சரிங்க, இப்போ இதுக்கான ஆன்சர் எப்படிங்க வரும்? 3 1 4 2. அப்போ 3 1 4 2 ஆப்ஷன் ஏல வந்து நமக்கு பிளேஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? சரிங்க, அடுத்தது நெக்ஸ்ட் கொஷின். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்ற பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞரை தான் வந்து காந்திய கவிஞர்னு மக்கள் வந்து அழைக்கிறாங்க. அடுத்தது தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர். ஸோ அப்படியே வந்திருக்கா. ஸோ ஆல்ரெடி ப்ரீவியஸாக போன கிளாஸ்லேயுமே வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இது ஒரே கொஷின் 3 தடவை நமக்கு ரிப்பீட் ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து யார்? தமிழக மக்களால் காந்திய கவிஞர்னு அழைக்கப்படக்கூடியவர் வந்து ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ராமலிங்கனார். அடுத்தது நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. ஸோ இது கொஞ்சம் புதுசாக இருக்குது வந்து பார்த்தீங்களா? சரி, இசை நாவலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3. சரிங்களா? சரி, அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் 3 அப்படிங்கிறது இங்கே ஆப்ஷன் பிலேயும் இருக்குது, ஆப்ஷன் டிலேயும் இருக்குது. சரி, அடுத்தது வந்து புதினங்கள் அப்படிங்கிறது 5. சரிங்களா? அப்போ இது இங்கே 4 வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்மளால் ஆப்ஷன் பி தாங்கிறத பிக் பண்ணிட முடியும். அடுத்து கவிதை தொகுப்புகள் வந்து அவர் 10 எழுதியிருக்காரு, மொழிபெயர்ப்புகள் வந்து 4 எழுதியிருக்காரு. அப்போ இதோட ஆன்சர் 3 4 2 1. அப்போ 3 4 2 1ங்கிற ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியானது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது என்னுடைய நாடு எனும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு வந்து எதுங்க? ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய தேசிய மலர். ஓகேங்களா? அடுத்தது உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் யாருங்க? ஸோ காந்தி அவர் வந்து ஃபாலோ பண்ணனால அவர் வந்து காந்திய கவிஞர் அழைக்கப்பட்டார். ஸோ இந்த பாடலையும் வந்து இயற்றியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சரிங்களா?
ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தலாங்களா? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஒரு தடவை பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ ஒன்ஸ் அகேன் வந்து நமக்கு என்ன ஆயிருக்கு? ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து யார்? கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்தது இன்றைக்கான லாஸ்ட் கொஷின், பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வந்து யாருங்க? பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டுன்னு கூறியவர் வே ராமலிங்கனார். அவ்வளோதான். ஸோ நாமக்கல் கவிஞர் பற்றின கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மொத்தமாக 20 ப்ரீவியஸ் கொஷின் வந்து நம்ம இவரோட தலைப்பில் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு கீ பாயிண்ட் மாயம் என்ன பண்ணணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றின ப்ரீவியஸ் கொஷின் சொல்லிட்டு இதை அப்படியே ஃபுல்லாலாம் எழுதி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை பற்றின கீ பாயிண்ட்ஸ் இப்போ வந்து இவர் வந்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் இவர் தான் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும். அடுத்தது உப்பு சத்தியாகிரகத்துக்கான இந்த பாடலை எழுதினவர் இவர். என்னுடைய நாடுங்கிற பாடல் வந்து இவர் தான் வந்து இயற்றியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கீ பாயிண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வீடியோஸ் பார்த்து படிக்கணுங்கிற அவசியம் வந்து உங்களுக்கு இருக்காது. ஜஸ்ட் வந்து அப்படியே ரிவிஷன் பர்பஸாக நீங்கள் அப்படியே தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே போல் அடுத்து வந்து வேறு ஒரு நம்பரோட ப்ரீவியஸ் கொஷினோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக லைவ் டெஸ்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதையும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.